நேற்று ஒரு தவிட்டு தற்குறி ஒண்ணு பேசியிருக்கு, அந்த காணொலியை பாருங்க.
அவர் ஆரம்பிச்ச அந்த கட்சியை, எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பிச்ச அந்த கட்சியை கட்டி காக்கிறது யாரு? இன்னைக்கு அந்த கட்சி எப்படி இருக்குது?
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆல் உருவாக்கப்பட்ட இயக்கம், புரட்சி தலைவி அம்மா அவர்களால் பாதுகாக்கப்பட்ட இயக்கம் இப்ப யாருகிட்ட இருக்குங்க அப்படின்னு இந்த தவிட்டு தற்குறி கேட்டிருக்கு. யாருகிட்ட இருக்கு? யாருகிட்டங்க இருக்கு? யோ, யாருகிட்டயா இருக்கு? யாருகிட்டடா இருக்கு சொல்லு? யாருகிட்ட இருக்கு? யாருகிட்ட இருக்குன்னு பாக்குறியா? பாரு.
சட்டமன்ற தொகுதியில ஆரணியில் நடைபெறுகின்ற எழுச்சி பயணத்தில் இருக்கின்ற எழுச்சி அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பத்தாண்டு கால ஆட்சியில நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றுகிறோம். இந்த பத்தாண்டு கால ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி என்று மக்கள் பாராட்டுகிறாங்க. வாலாஜாபாத் நகரமே குலுங்கிற அளவிற்கு, அதிர்வு வாங்குகின்ற அளவிற்கு.
பாத்தையா, நீ அதிமுகவை தொட்டிருக்க கூடாது. நட்பு சக்தி எது, எதிரி சக்தி எதுன்னு தெரியாம உன்கிட்ட இருக்கிற ரெண்டு அல்லக்கைங்களுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த மாதிரி பேசிக்கிட்டு திரிஞ்சன்னு வச்சுக்க, மொத்தமா சோழியை முடிச்சு விட்டுருவானுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.